அதே மாதிரி ஒரு குழந்தை ஒண்ணு நடக்க முடியாத வந்து காரியத்தை நான் நடத்தறேன்னு சொல்லி கனவுல வந்து சொப்பனத்துல சொல்றேன்னு சொல்லி சொப்பனத்துல இன்னும் சொல்லாம நின்னு அடையாளம் கேட்டுட்டு நிக்கிறா. வர சொல். அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகரிமா நெல்லு, உனக்கு எல்லாரும் பங்கமே காரியம் சேதாரமாய் நிக்கிறா, காரியம் கூடவே மாட்டேங்குதா, போற பக்கம் முடிகிற மாதிரி நிக்குது, நின்று போயிருது. உண்டா இல்லையா? இதை நல்லபடியா கொட்டுமொளை சத்தம் பட்டிக்குள்ள விளங்கணும். அது போக இல்லத்துக்குள்ளார தொழில் முறையும் தடுமாறிட்டு நிக்குது. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. 3 காரியம் போட்டுட்டு நிக்குதாயா. இந்த 3 காரியத்தை முத்தா முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? அப்படி போ நடத்துறோம். அடியா அட பெத்த கண்ணு, பெத்த கண்ணு மொண்டிக்கட்டுல கிடக்குது. மொண்டிக்கட்டுல கிடந்தது மருத்துவத்துக்கும் போயாச்சு, மத்ததுக்கும் போயாச்சு, நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து இந்த கருப்பு கட்டியாவது போலாம் அப்படின்னு சொல்லி வந்து மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, லட்சக்கணக்கில் செலவு உண்டா இல்லையா தாயி, ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து என் பட்டியல கையேந்தினேன். நான் என்ன சொன்னேன், இது நான் நல்லது பண்ணி தர்றேன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? இது மருத்துவத்தை விடு, புரிஞ்சுதா?
சரிங்க.
என்னை நம்பி நில்லு. ஒரு தேவாதிக்கு முறை ஒண்ணு பாக்கி நிக்குது, அந்த முறையினால வந்த தொந்தரவு இது உங்க சரவடையில் இல்லையப்பா, பொன்னா சரவடையில முதல் கும்பிட்டது.
இருக்குதுங்க. சரிங்க. சரிங்க.
இந்த ஏட்டுக்காக கும்பிட்டதுல அவிய காரியத்துக்காக கும்பிட்டதாயா.
சரிங்க.
அந்த காரியாவியில் செய்யாம நின்று காலியாயி காலியாகி இன்னைக்கு சூது போட்டு இன்னைக்கு முடம் பண்ணி உட்கார வச்சுக்கிறா.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
எந்த தேவாதி அப்படின்னு தெரியாத முழிச்சிட்டு நிக்கிற.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க, உண்மைதாங்க.
சொல்லியே ஆகணுமா?
அது நிறைவேற்றிடலாங்க சாமி, சொல்லிடுங்க நல்லது.
திருப்பூருக்கு பக்கத்துல வலுப்பூர்.
ஆமாங்க.
வலுப்பூர்ல ஒரு பத்திரகாளியா இழுப்புணவுக்காரி இருக்கிறா தெரியுமா?
ஆமாங்க.
பின்ன அந்த இழுப்புணவுக்காரிக்கு கும்பிட்டதாயா இது 12 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கும்பிட்ட கோரிக்கை.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? ஆமாங்கிற மாதிரி 12 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கும்பிட்ட கோரிக்கை. அந்த கோரிக்கை நடந்து போச்சப்போ ஆனா காரியம் அவ செய்ய வேண்டியது செய்யல.
சரிங்க.
அரசல் பூசை போடுறேன்னு சொல்லி கும்பிட்டது. இந்த அரசல் பூசை போடலையப்பா.
சரிங்க. சரிங்க.
அதனால அவளே ஜன்னி குணத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி அவ அதிபதி இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
அவ காப்பாத்துறவ இன்னைக்கு காலை இழுத்து விட்டுட்டா.
சரிங்க.
இதுதான் நடந்தது. இதுக்கு என்ன பண்ணலாம்?
சரிங்க சாமி. சொல்லுங்க சாமி கொஞ்சம்.
போய் அதே அரசல் பூசை புரிஞ்சுதா?
சரிங்க.
சாவலறுத்து பொங்க வச்சு பொன்னாளுக்கு படையல் போட்டு அங்க நான் தான் இருப்பேன்.
சரிங்க. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
வந்து கையேந்தி அந்த காரியத்தை நடத்தி கூடவே வந்து நின்று இதே வட்டியில பொன்னால நடையோட்டி காமிக்கல அப்படின்ட்டா இந்த கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கா.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? தாயி? அடையாளம் காமிச்சிட்டேன்.
சரி சாமி.
போய் செய்ய வேண்டியது முதல் செஞ்சுட்டு வந்துரு.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இந்தா தாயி கங்கணகாரிய தவுந்து வந்துட்டு இருக்குது.
பேசுமா.
இன்னைக்கு காரியம் அத்தனை மொண்டிக்கட்டுல கிடக்குது. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்குதா ஐயா. இன்னைக்கு கங்கணகாரியத்தை முடிச்சு கூட இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கலை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? தாயி நான் தான் உனக்கு சொன்னேனே, நீ திங்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுகி வேடிக்கை பார்க்கிற, பயப்படாத. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உத்தரவு போட்டு தரேனாயா. உத்தரவு போட்டு நல்லபடியா காரியத்தை முடிச்சு கொடுத்துட்ற. கங்கண காரியத்தை படிப்படியா மீட்டு கொடுத்துறனாயா. சொன்னா வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன், அம்மாவாசை கடுக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். தேடி வருது புடிச்சு போடு. இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. தேடி வருதாயா முடிச்சு போடணும். குட்டி மகனே, நான் எப்படி இந்த அக்னி கையில நிக்கணும் அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறிய.
ஆமாங்க.
இன்னைக்கு தொழில் முறையும் தடுமாறி போச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது.
ஆமாங்க.
சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல.
ஆமாங்க.
நாலா பக்கம் இன்னைக்கு சூது நடக்குது. தலை நிமிர முடியாது நிக்கிற. இது பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். ஏமாந்த போல பொழைச்சிட்ட, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்துடுது. மீட்டு போடலாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு தொழில் பெருகுதப்பா. தொழில் பெருகி தனி முதலாளி ஆக்கி காமிக்கிறேங்க புரிஞ்சுதா?
சரிங்க.
வண்டி ஒண்ணு வாங்கி தனிப்பண்ணையம் பண்ணி இதே பட்டியல் உன்னை முதலாளி ஆக்கி காமிக்கிறனாயா.
சரிங்க.
இது சத்திய வாக்கு. அது போக இன்னும் 2 குறை இருக்குது, அந்த 2 குறையும் மீட்டு போடலாம்.
சரிங்க.
இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற. நான் சொன்ன கெடு குறைக்க பட்டியல் நில்லு, வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கெடு முடிக்கல முத்து போட்டு நிறுத்தி முறையா போட்டு என்ற திருநாளுக்குள்ள உனக்கு வாகனம் வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
போதுமா? எல்லாரும் ஏளனம் பேசுறாங்க அப்படின்னு எல்லாம் ஒன்னும் பயந்துட்டு நிக்க வேண்டாம். தாய் இந்த அப்புறமா கூட வர்றேன், புரிஞ்சுதா? இந்த இப்ப போற வண்டிக்கு ஒண்ணு கட்டிரு, நீ ஒண்ணு வச்சுக்கோ. போ வரம்போ. ஆத்தூரு மனையாளுக்கு நோவு, நல்லது பண்ண முடியல. இல்லத்துக்குள்ளாரையும் ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. தொழில் முறை எத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு. என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிதாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய என்றதாங்க. நீயுமே 1000 மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, 1000 தேவாதையும் கும்பிட்டாச்சு, இது நல்லது பண்ண முடியல, பேர் வழங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அடா அடியா, இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுதா? கொண்டு போய் காசு பணத்தை தொலைக்காத. என்ன அதுல மருந்து இருக்குது, மாயம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது நல்லா சொல்லுவாங்கப்பா.
சரி சாமி.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இது வேற சமாச்சாரம்.
சரி சாமி.
சேர சமாச்சாரத்தை நீக்கி கொடுத்து பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி.
பொன்னால என்னமோ என்னதோன்னு பயந்துட்டு நிக்கிறிய, தங்க வைக்கிற மாட்டாலும் கரிச்சல்லாம்.
சரி சாமி.
இது பட்டியல நிறுத்தி வேடிக்கை காமிச்சிடறேன். தொழில் முறைக்கு கூட வந்து நின்று பேர் வாங்கி போடலாம்.
சரி சாமி.
அந்த காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
குகையில் இருக்கிற மாரியாய்க்கு காரியம் நடத்தியாச்சா? சொல்றேன் சொல்றேன், புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற. இந்தா ஒன்னாளுக்கு ஒன்று நாலாவது ஷாப் தொடச்சி வீசிடு. உன்னை பொண்ணா தலைதேசி தனி வாக்க சொல்லு. ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒன்னு அறுத்து ரசம் போட்டு கொடுத்துரு. மற்றபடி நீ என்ன பண்றிய பண்ணிக்கோ. கொட்டி கொடுத்து தந்துடுறேன். நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்தியமாக. ஓடே வாழைக்காய் வியாபாரம் பண்ணலாமா இல்ல துணி வியாபாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு தங்கம் ஒண்ணு நின்றுட்டு நிக்கிறான். அடியா பொட்டி மகன, அதுல ஏகப்பட்ட காசு விட்டாச்சு. வாழைக்காய் வியாபாரம் வேண்டாம் இப்போதைக்கு, இப்ப கொஞ்சமா செய்ய, துணி தொழில் செய்ய, அதுக்கப்புறம் உனக்கு படிப்படி மீட்டு தந்துடுறேனப்பா. அதே மாதிரி விட்ட காரியா கைப்பத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கிணத்துல கண்ணை முடிச்சுட்டே உன்னை போட்டிய, கண்ணை திறந்துட்டு போய் கிணத்துல விழுந்துட்டேன்னு சொல்றேன். பயப்படாத, சூதுக்கும் விட கொடுத்து அதை கொஞ்சத்துக்கு கொஞ்சமா கொஞ்சத்துக்கு கொஞ்சமா வாங்கி போடலாம். விடமாட்டேன் தகுதி மடையில சொல்லு. இந்த அப்படி ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற தொழிலை ஆரம்பி மொண்டிக்கட்டி நீக்கி விட்டுற, ஆதாயத்தை கைப்பற்றி கொடுத்துற. போவோம் மகனே. நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமதி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டி வந்து நிக்கிறியப்பா. பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியில வந்து இருந்து பஞ்ச வச்சு வந்து நிக்கிறியப்பா. இதுக்கு விட தேடி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கடன் சுமையை குறைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்குது, அந்த முயற்சி நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பு நானுக்கு அந்த தகிரிமான இல்லை காரியத்தை முடிச்சு தரனப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல ரேட்டு கூட வருவேன், துணிஞ்சு நடத்து முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? பொண்ணா முகமுழுச்சு தண்ணி வாங்க. அடியா இன்னும் காரியம் தாமசமா வந்துட்டு இருக்குதா? காரியம் மலான்னு முடிய மாட்டேங்குது. என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி தவிச்சு வந்து நிக்குதா? பயப்படாதியப்பா. மாசம் சரியில்லாதனால தான் தள்ளி வச்சுட்டேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வர்ற அம்மாவாசைக்குள்ள உத்தரவு போடுறேன் தாயி. உத்தரவு போட்டு நல்ல அமைப்பா வருது, முடிச்சு போடலாம். போதுமா? அது போக நீ தொழில் முறைக்கும் சரி செல்வாக்குக்கும் சரி இனி 10 பணம் அள்ளி படி அளப்ப உஷாரா புடிச்சுக்கோ. அடியா கோட்டையில இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியே. இல்லையா?
ஆமாம் சார்.
நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும் அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. காரியம் மத்தனை இன்னைக்கு தாமசமா நின்று காரியத்தையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
நீ எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தவுந்து போய் நிக்குது. தவுந்ததுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாம் சார்.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். வந்த காரியத்தை 3.75 நாளையில் உத்தரவு போடுறனாயா. எல்லாரும் மங்குமலாம் கோட்டைக்கு வந்துடுற, வந்து நில்லு. போதுமா?
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து காரியம் தடுமாறி போச்சா? காரியம் தடுமாறி நிக்குது, இல்லத்துக்குள்ளாரையும் தடுமாறி நிக்குது. இன்னைக்கு பர்டிகுலர் ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா மொத்தத்துல இன்னைக்கு அளவாஞ்சிட்டு நிக்குதாயா. இந்த அளவாஞ்ச கண்ணு இருக்கா இன்னைக்கு விட தேடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறோம்டா இல்லையா? அது போக தேவையில்லாத சிக்கல் மரபொருளை சொல்றேன். சிக்கலா நின்று இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மொனம் முறியாத சாட்சி கொடுத்தனாயா பயந்துட்டு நிக்க வேண்டாம். எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, காரியத்தை சாதிக்க முடியல. கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற முனம் முடியாத மீட்டு தர்றேன்னு சொல்லிட்டு அமைச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்த பத்திரம் வச்சுக்கோ. அடியா தொழில் அத்தனையும் இன்னைக்கு சின்ன பின்னமாய் நின்றுச்சாயா. என் பட்டியல வந்து கையேந்திரதுக்கு சில மாற்றத்தை கொடுத்துருக்கிற. இன்னைக்கு கடன் உடனுக்கெல்லாம் கூட வந்து நிக்கிறனப்பா. தொழிலை பெருக்கிற, செல்வாக்கியம் பெருக்கிற, காரியத்தை சாதிச்சு ஒரு இடத்துல தலை நிமிரணும்னு கேட்டுட்டு நிக்கிற. தலை நிமிரம் வச்சிடலாம். கொடுக்குற பதவி வகையில பேர் வாங்கி போடலாம். இது சத்தியவாக்கு. அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் காரி மத்தனை சேதாரமாயி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி முடங்கி இன்னைக்கு தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து ஒரு பகச்சல் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பையா ஒண்ணும் கலங்க வேண்டாமாய்யா, என்னை நம்பி வந்துட்ட அத்தனையும் மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதப்பா. மொண்டிக்கட்டை உடைக்கிற தகுதிமா இல்லை. இன்னும் உனக்கு சில ஏடெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். முத்து போட்டு நடத்தி கொடுத்தாரு. பத்திரம் வச்சுக்கோ. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா இல்லையா? இன்னைக்கு காரியம் மட்டும் ஒண்ணு கைவிட்டு போய் நிக்குதா? அந்த கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து பட்டி நிறைய வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமா சாமி. ஆமா சாமி.
விண்ணம்பட்டு நிக்குதப்பா.
சாமி.
விண்ணம்பட்டதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமா சாமி.
கேப்பார் பேச்ச கேட்டுட்டு இன்னைக்கு பட்டி முடங்கி நிக்குதப்பா.
ஆமா சாமி.
முடிச்சு இழுத்துட்டு வந்தால தகுதி மாலை புரிஞ்சுதா?
சாமி.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார பல குழப்பத்தில் நிக்கிறீங்க.
சாமி. ஆமா சாமி.
பயப்பட வேண்டாம், நீ வந்து நில்லு.
சாமி.
இந்த அம்மாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுத்துற.
சாமி. சாமி.
3 அமாவாசைக்குள்ள முத்து போட்டு கொடுத்துற. பத்திரம் வச்சுக்கோ.
சரி சாமி.
போவாங்க. விண்ணம்பட்டு நிக்குதப்பா பட்டி இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாறி போச்சு. திசை மாறி போன கண்ணு இன்னைக்கு திசையோட்டி கொடுக்கறதா வேண்டாமா?
ஆமாம் சாமி.
வேணும் சாமி.
வேணும் சாமி.
அடியா ஒண்ணும் பயப்பட வேண்டாம். வேணும்னு கேட்டீங்களா கொண்டு வந்து பட்டியல போட்டலாம் தகுதிமா நில்லு.
சரி சாமி, சரி சாமி,
புரிஞ்சுதா? என் பட்டி இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுப்பனப்பா.
சரி சாமி, சரி
ஒன்னும் பயப்பட வேண்டாம். போன் வரு, புரிஞ்சுதா?
சரி சரி சாமி, சரி சரி சாமி, சரி சாமி.
பேசு, கூட வந்து நிக்கிற பட்டியல கொண்டு சேர்த்திடனாயா. ஒழுக்கமா வச்சுக்குவியா?
வச்சுக்கோங்க சாமி.
நீ வச்சுக்குவீடா, ஒன்னா வச்சுக்கணும்ல, மரபொருளா சொல்ற என்ன ஒண்ணு பயப்பட வேண்டாம். தாயி எல்லாம் பெத்த கண்ணாட்ட பாத்துக்கணும், புரிஞ்சுதா? 1000 குறை இருக்கு, 1000 நிறை இருக்கு, அதெல்லாம் உன்ற தங்க வாழணும்ல, மாத்திக்கோ. எல்லாம் பொதுவா சொல்றேன். ஏன்னா ஒண்ணு பயப்பட வேண்டாம். கோட்டைக்கு கொடி நாட்டி தந்துடுறேன். 8 நாளுக்குள்ள சேதி வருது, புடிச்சு கூட்டிட்டு வந்து இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சிடுறேன். போ, சேர்த்து வச்சிருது, பத்திரமா வச்சுக்கோ. போ, வரேன் போ. தாயி முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குதாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற முத்தா போட்டு நடத்தி தந்தரலாம் போ. புரிஞ்சுதா? கூடவே வந்துருவேன். இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுத்துருவேன். உஷாரா போ, வரேன். அடியா தாயி அங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்தாங்க போதுமா? தகுதிப்பா போ. இந்த பாலத்து கருப்ப தாய் தவப்புமா நின்னு அத்தனையுமே மீட்டு கொடுத்துருந்தாயா. இது சத்திய வாக்கு, உத்தும் போட்டு கொடுத்தாரு. புடிச்சுக்கோ, போ, வரம்போ. அடியா கொட்டி மகன அக்கனி குமர மாதிரி குமரி வந்து நிக்குதாயா. எல்லாமே படுகளஞ்சாங்கி போச்சே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியமும் நடக்க மாட்டேங்குது, காரியமும் சேதாரமாயி நிக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது. வந்தாலும் இன்னைக்கு ஒரு பணத்துக்கு 9 பணம் தெண்டமாயி நிக்குதப்பா. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. 3 கோரிக்கை போட்டுட்டு வந்து நிக்குது. மூணையும் முத்தா முடிச்சு போடலாம். முதல் உத்து போட்டுறேன்னப்பா, அதுக்கப்புறம் தொழிலும் பெருக்கி செல்வாக்கியும் பெருக்கி இல்லத்துக்குள்ள சில சிக்கல் அத்தனை நிக்குதப்பா. அத்தனையும் மீட்டு இதே பாட்டியில வாழ வச்சு கொடுத்தாரு. வர்ற வாரம் ஒண்டிக்கட்டை உடைக்கிறனப்பா. வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்தாரு. அம்மாவாசக்கடு முடிக்கல முடிச்சு உத்து போட்டு நடத்தி கொடுத்தாரு. போதுமா? அடியா தாயி வெத்தக நேடு கேட்டு வைக்குது, தொழில் முறையும் சின்ன பின்னமாய் நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா ஒன்னால மாற்றம் கொடுத்திருக்கிற, பயப்பட வேண்டாம். தொழில் ஒளி பெருக்கிடலாமா? இனி ஒரு பணத்துக்கு 9 பணம் பெருக்கி கொடுத்து 10 பணம் மிச்சம் பண்ணி தரம்போ. சிக்கலை முதலெல்லாம் முடிச்சு போடலாம், அதுக்கப்புறம் பேர் வாங்கி போறோம். போதுமா? இந்த அப்படி கட்டை உடைக்கிறோமோ. ஐயா கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா?
ஆமாப்பா.
உத்தரவு போட்டுடலாமப்பா?
இன்னும்
எல்லாரும் பக்கமெல்லாம் பண்ற கோட்டைக்கு நான் வந்துட்டுனப்பா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
பயப்பட வேண்டாம். முத்தா போட்டு முறையா போட்டு காரியத்தை நடத்தி எல்லாரும் பக்கமெல்லாம் பேர் வாங்கி தந்துடுறேன்.
ஆப்பா, சரிங்கப்பா,
வந்த காரியம் 3.75 நாளைக்கு சாதிச்சு கொடுத்துற. போதுமா?
சரிங்கப்பா, சந்தோஷம்ப்பா.
தோல்வி வராது போ. பட்டி பின்னப்பட்டு நிக்கிறாயா? மாடு ஒரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசு மாதிரி நிக்குது.
ஆமாங்க சாமி.
உன்ற மகனுடைய வாழ்க்கையை கேட்டு வந்து நிக்கிறியா?
ஆமாங்க. ஆமாங்க.
மாடு ஒரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசு மாதிரி நிக்குது. தெசு மாதிரி நிக்கிற கண்ண தெசையோட்டி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
ஒன்னா மேல தப்பு சொல்லிட்டு இருக்கிற. உன்ற அடியா மேல தப்பு இல்லையா?
தப்பு தாங்க சார்.
அவனுடைய நிலையினாலதான் இன்னைக்கு பட்டி பின்னப்பட்டு போய் நிக்கிறாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இவனையும் ஒரு மண்டையடி போட்டு அவனை நல்லது பண்ணி ஒன்னாலையும் கொண்டு சேர்த்து போடலாம்.
சரிங்க, போதும்.
போதுமா? இவனை முதல் திருத்தணுமாய்யா. இவனை திருத்தி தான் பட்டியலை கொண்டு வந்து சேர்த்து போடலாம்.
நீங்கள் தான் திருத்தணும்.
நான் தான் திருத்தணும், நீ தான் இத்தனை நாளா பார்த்துட்டே இல்லை, திருத்த முடியல. ஒண்ணு பயப்பட வேண்டாம். பெத்த கண்ணு இன்னொரு கண்ணுக்கு முத்திரை கேட்டு வந்து நிக்கிற, கூடி சீக்கிரம் போட வந்து நிக்கிறனாயா. முழுக்கா கணத்தை தாண்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்தையும் தாண்டி தந்துடுறேன். இந்த அம்மாவாசை இந்த ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து பாட்டி கொண்டு சேர்த்துருப்போம். அடியானுக்கு உத்தரவு போடுற சின்னமனுக்கு நோவு நொடி மீள மாட்டேங்குது, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம வந்து வந்து நிக்கிறியாயா. மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்துகிட்டு நிக்கிற. மருத்துவம் சொல்றது நெசந்தான் தாயி, அதெல்லாம் ஒண்ணும் மந்திரமாயமெல்லாம் கிடையாது, புரிஞ்சுதா? இது கர்ப்பப்பையினுடைய பிரச்சனை. உடச்சே பேசிடுறப்பா, கர்ப்பப்பையினுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையில வந்து ஒன்னா சிக்கி தவிச்சு இன்னைக்கு வந்து நிக்கிற.
ஆமாங்க.
கத்தி வைக்கணுங்கிறாங்க, நான் கத்தி இல்லாத நல்லது பண்ணி கொடுத்தலாம் நான் பாக்குறேன்.
ஆமாங்க. ஆமாம்.
கத்தி வைக்கணும், எனக்கு என்னால வலி தாங்க முடியல, இது ஆபரேஷன் ஆகுது பண்ணி போடலாம், நல்லது பண்ணி போடலாம் அப்படின்னு பொண்ணா நினைச்சிட்டு இருக்கிறான்.
சரி.
என்ன பண்ணலாம்?
சரி. நீங்கள்
வலி தாங்க முடியலப்பா. நீங்க சொன்னா சரிப்பா.
கத்தி வச்சிடலாமா இல்ல என்னை நம்பி நிக்கிறேன்?
உங்களை நம்பிதான்ப்பா வந்திருக்கிறேன்.
உங்களை நம்பித்தான்.
பயப்படாத, நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, நல்லது பண்ணி கொடுத்துறேன்ட்ட. ஓ 3.75 நாளையில வலி எடுக்கிறனாயா, எடுத்து நல்லது பண்ணி கொடுத்து பேர் வாங்கி போடலாம்.
சரி. சரி. சரி.
இது சத்தியவா. இந்த ஒண்ணு தேய்ச்சி தனி பாரு, போ கூட வர்றேன்.
சரி.
இந்த ஒண்ணு தலைமேட்டில் வச்சுக்கோ, இந்த கையில் பிடி, 3 நாள் தலைமேட்டில் வச்சு படுத்துக்கோ. 3ஆம் நாள் உன்ற வீட்டுக்கு முன்னாடியே வச்சு காலில் மிதிச்சு போடு. ம்.